இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் Rahul Gandhi செப்டம்பர் 10ஆம் தேதி சீக்கியர்கள் குறித்து அமெரிக்கால பேசின பேச்சு ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு இந்தியாவில். அந்த பிரச்சனை இன்னும் ஓயவே இல்லைன்னு தான் சொல்லணும். பாஜக காரங்க Rahul Gandhi க்கு பதிலடி தர்றது, காங்கிரஸ்காரங்க பாஜகவுக்கு பதிலடி தர்றதுன்னு தொடர்ச்சியா நடந்துட்டே தான் இருக்கு. பாஜகவினுடைய மத்திய அமைச்சர் ஒருத்தர் Rahul Gandhi யை பயங்கரவாதி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த பிரச்சனைக்கு எதிர்ப்பா இன்னைக்கு பாஜகவினுடைய தலைமையகத்துக்கு முன்னாடி காங்கிரஸ்காரங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்துல இந்தியாவினுடைய பிரதமர் modi மற்றும் Amit Shah அவர்களுடைய உருவப்படத்தெல்லாம் கொளுத்தி இருக்கிறாங்க. சரி, இந்த பிரச்சனை எங்க ஸ்டார்ட் ஆச்சோ நம்ம அங்கேயே போவோம். Rahul Gandhi சீக்கியர்கள் குறித்து என்ன பேசினாரு, அதற்கு பாஜக காரங்க என்ன பதிலடி கொடுத்தாங்க, காங்கிரஸ்காரங்க என்ன பதிலடி கொடுத்துட்டு வர்றாங்க போன்றவைகள்லாம் தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரி, செப்டம்பர் 10ஆம் தேதி Rahul Gandhi சீக்கியர்கள் குறித்து என்ன பேசினாரு அப்படிங்கிறத பார்த்துருவோம். Rahul Gandhi ஒரு கூட்டத்துல அமெரிக்கால பேசுறாரு. அந்த கூட்டத்துல ஒரு சீக்கியர் இருக்காரு. அந்த சீக்கியரை பார்த்து இந்தியாவுல அரசியல்ல எங்களுடைய சண்டை அப்படிங்கிறது ஒரு கட்சியை எதிர்த்து மட்டும் கிடையாது, எங்களுடைய சண்டை எதா இருக்குன்னா ஒரு சீக்கியரால நிம்மதியா குருத்வாராக்கு போக முடியுதா, ஒரு சீக்கியரால நிம்மதியா காப்பு போட முடியுதா, ஒரு சீக்கியரால நிம்மதியா டர்பன் பயன்படுத்த முடியுதா, இந்தியாவுல சீக்கியர்கள்லாம் அடக்குமுறைக்கு உள்ளாகிறாங்க, சீக்கியர்கள் மட்டும் கிடையாது மற்ற மதத்தினரும் அடக்குமுறைக்கு உள்ளாகிறாங்க அப்படின்னு Rahul Gandhi அவர்கள் பேசினாரு. இதற்கு இந்தியாவில் உள்ள சீக்கியர்கள்லாம் குதிச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். சில சீக்கிய அமைப்புகள் Rahul Gandhi வீட்டுக்கு முன்னாடியே போராட்டம் பண்ணாங்க. பாஜகவினர் எல்லாமே இந்த மாதிரி சூழ்நிலையா இந்தியாவில் நீடிக்குது, Rahul Gandhi இந்தியாவில தான் இருக்கிறாரா அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு எழும்புது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது குறித்து மத்திய அமைச்சர் Ravneet Singh Bittu ஒரு படி மேல போய் இந்தியாவினுடைய தீவிரவாதி Rahul Gandhi, இந்தியாவினுடைய எதிரிகள்லாம் Rahul Gandhi க்கு சப்போர்ட் பண்றாங்க, அப்ப இவர் ஒரு தீவிரவாதி தானே அப்படின்னு கேட்டாரு. இந்தியாவினுடைய முதல் எதிரியே Rahul Gandhi தான் சொன்னாரு. அது மட்டும் இல்லாம காந்தி குடும்பம் எப்பப்பெல்லாம் இந்தியாவை ஆண்டுச்சோ அப்பப்பெல்லாம் தான் எங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. காந்தி குடும்பம் ஆட்சி பண்றப்பதான் எங்களுடைய பெண்களை தெருவில் வச்சு மானபங்கம் பண்ணாங்க. நாங்க பெருசா மதிக்கக்கூடிய தங்க கோயிலுக்குள்ள துப்பாக்கிகள்லாம் போச்சு. அதனால நாங்க இப்ப அனுபவிக்கிற கஷ்டத்துக்கு எல்லாமே காந்தி குடும்பம் தான் காரணம் அப்படின்னு சொன்னாரு. இந்தியாவினுடைய எதிரிகள் எல்லாம் Rahul Gandhi க்கு சப்போர்ட் பண்றதா மத்திய அமைச்சர் Ravneet Singh Bittu சொன்னார் இல்லையா, அவர் யார சொல்றாருன்னா Sikhs for Justice அப்படிங்கிற Khalistan பிரிவினை அமைப்புடைய தலைவர் Gurpantwant Singh Pannun அவரை தான் சொல்றாரு. Rahul Gandhi சீக்கியர்கள் குறித்து பேசின பேச்சுக்கு இந்த Gurpantwant Singh Pannun ஆதரவு கொடுத்தாரு. இவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, 1947ல இருந்து சீக்கியர்கள் ஒரு எக்ஸிஸ்டென்ஷியல் த்ரெட்ல தான் இந்தியால வாழ்ந்துட்டு இருக்கோம். Rahul Gandhi யினுடைய கருத்துக்கு நாங்க முழு ஆதரவு கொடுக்கிறோம், இதனாலதான் நாங்க Khalistan அப்படிங்கிற தனி நாடை கேட்டுட்டு வர்றோம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம Rahul Gandhi அமெரிக்காவுக்கு போனப்ப நிறைய ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டாரு. அந்த ஈவெண்ட்ல பாபா மக்கன் ஷா குருத்வாரா அப்படிங்கிற அமைப்பினுடைய சில நபர்களும் கலந்துக்கிட்டாங்க. சரி, இந்த பாபா மக்கன் ஷா குருத்வாரா அப்படிங்கிற அமைப்பு என்ன மாதிரி ஒரு அமைப்புனா, Khalistan பிரிவினைவாத அமைப்பு, Khalistan தனி நாடாகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான். இவங்க தொடர்ச்சியா இந்தியாவுக்கு எதிரான போராட்டங்களை அமெரிக்கால முன்னெடுத்திருக்காங்க. Khalistan பிரிவினைவாதி அம்ரித்பால் சிங் இந்தியாவில கைது செய்யப்பட்ட போது, அப்புறம் விவசாய சட்டங்கள் கொண்டு வந்த போதெல்லாம் இந்தியாவுக்கு எதிரான போராட்டங்களை இவங்க நிறைய முன்னெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹர்தீப் சிங் நிஜார் படுகொலையில இந்தியாவுக்கு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொன்ன அமைப்பு தான். இவங்கெல்லாம் ஏன் அங்க கலந்துக்கிறாங்க அப்படிங்கறதாங்க பாஜகவினுடைய கேள்வியா இருக்கு. இப்ப மத்திய அமைச்சர் ரவனீத் சிங் பிட்டுக்கு எதிர்ப்பா தொடர்ச்சியா காங்கிரஸ்காரங்க போராட்டம் பண்ணிட்டு வர்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, Ravneet Singh Bittu மாதிரியான அமைச்சர் இந்தியாவுக்கு அமைச்சரா இருக்கிறது இந்தியாவுக்கு அசிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம Ravneet Singh Bittu இதற்கு முன்னாடி 3 முறை காங்கிரஸ்ல எம்பியா இருந்தாரு. அவர் 3 முறை காங்கிரஸ்ல எம்பி ஆனதுக்கு காரணமே Rahul Gandhi தான். இப்ப நன்றியை மறந்துட்டு பேசுறாரு, ஒரு பைத்திய மாதிரி பேசுறாரு. அதனால இவரை நல்ல டாக்டர் கிட்ட அட்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம Rahul Gandhi தன்னுடைய அப்பாவை தன்னுடைய பாட்டியை பயங்கரவாதத்தினாலதான் இழந்தாரு. Rahul Gandhiயவே நீங்க எப்படி பயங்கரவாதின்னு சொல்லலாம் அப்படின்னு தாங்க காங்கிரஸ்காரங்களா இப்ப கேட்டுட்டு இருக்காங்க. இதற்கு பாஜகவினர் எல்லாருமே Rahul Gandhi இப்ப நேத்து கிடையாது, தொடர்ச்சியா இந்தியாவுக்கு எதிரான சக்திகளோட தான் கை கோர்க்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா அவங்க எதை சொல்றாங்கன்னா, காஷ்மீர்ல தேசிய மாநாட்டு கட்சியும் இப்ப காங்கிரசும் கூட்டணியில் இருக்கிறதா சொல்றாங்க. தேசிய மாநாட்டு கட்சியினுடைய தலைவர் Omar Abdullah ஆர்டிகல் 370 நாங்க திரும்ப கொண்டு வருவோம்னு சொல்றாரு. Rahul Gandhiயும் திரும்ப கொண்டு வரேன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம Omar Abdullah இன்னும் அங்க என்னென்ன சொல்றாருன்னா, ஆர்டிகல் 370 கடவுள் ஒன்றும் நீக்கல, பார்லிமெண்ட்ல உட்கார்ந்து இருக்கவங்க தான் நீக்கினாங்க. அதனால நாளைக்கே பார்லிமெண்ட்ல உட்கார்ந்து இருக்கவங்க மீண்டும் கூட ஆர்டிகல் 370 கொண்டு வரலாம். ஆர்டிகல் 370 5 பேர் கொண்ட நீதிபதிகள் எதிர்த்திருந்தாங்கன்னா நாளைக்கே 7 பேர் கொண்ட நீதிபதிகள் ஆர்டிகல் 370 திரும்ப கொண்டு வரலாம். தொடர்ச்சியா பாஜகவினர் எல்லாருமே ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தீவிரவாதம் தீவிரவாதம்னு பேசுறாங்க. கடந்த 10 வருஷத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ஜம்மு அண்ட் காஷ்மீரை ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே ஜம்மு அண்ட் காஷ்மீர் தீவிரவாதத்துக்கு காரணம் அப்படின்னு அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. இது குறித்து இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் Amit Shah அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஆர்டிகல் 370க்கு இனி இந்திய அரசியலமைப்புல வேலையே கிடையாது. ஆர்டிகல் 370ங்கிறது ஓல்டு சாப்டர். இனி ஆர்டிகல் 370க்கோ தீவிரவாதத்துக்கோ இனி ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இடமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாஜக ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தீவிரவாதத்தை குழி தோண்டி புதைச்சிருவோம், யாராலையும் அங்க எடுக்க முடியாது. ஆனா தேசிய மாநாட்டு கட்சியும் காங்கிரஸுக்கும் தீவிரவாதத்துக்கும் அங்க ஒரு பேஸ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கண்டிப்பா எதிர்த்தே ஆகணும் அப்படின்னு Amit Shah சொல்றாரு. அது மட்டும் இல்லாம மேலும் Amit Shah என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை தேசிய மாநாட்டு கட்சியும் காங்கிரஸும் அந்த அலைன்ஸ் மீண்டும் ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல உள்ள தியேட்டர்லாம் மூடிடுவாங்க, அமர்நாத் யாத்திரைக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க, பழையபடியே காஷ்மீர் மாறிடும், வேலைவாய்ப்பின்மை அதிகமாகும், தோட்டா பறக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. மேலும் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தேசிய மாநாட்டு கட்சியும் காங்கிரஸும் குஜார்ஸ் பக்கர்வால்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருக்கிறாங்க. ஒருபோதும் அவங்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடை நாங்க ரிவர்ஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. எது எப்படியோ ஜம்மு அண்ட் காஷ்மீர் சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு ஒரு மிக முக்கியமான தேர்தல் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு காரணம் என்னன்னா, 2024 பாராளுமன்ற தேர்தலில் 58% வாக்குகள் பதிவாயிருந்தது. அதற்கே இந்தியாவுடைய கவர்மெண்ட் பாஜகவினர்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் மக்கள் ஜம்மு அண்ட் காஷ்மீர் இப்ப எப்படி இருக்குதோ அப்படியே ஏத்துக்கிட்டாங்க மக்கள். கடந்த கால ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு அங்குள்ள மக்கள் போக விருப்பப்படல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2014 தான் கடைசியா ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சட்டமன்ற தேர்தல் நடந்தது. 10 வருஷம் கழிச்சு ஆர்டிகல் 370 நீக்கினதுக்கு பிறகாக நடக்கக்கூடிய முதல் சட்டமன்ற தேர்தல். அதனால ஒட்டுமொத்த இந்தியாவுமே ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஜம்மு அண்ட் காஷ்மீர் சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 18ஆம் தேதி, செப்டம்பர் 25ஆம் தேதி மற்றும் அக்டோபர் 1ஆம் தேதி ஆகிய 3 கட்டங்களாக ஜம்மு அண்ட் காஷ்மீர் சட்டமன்றத்துக்கு தேர்தல் நடக்குது.
ஜம்மு அண்ட் காஷ்மீர் கள நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் ஜம்மு பகுதிகளில் பாஜக ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்காங்க. காஷ்மீர் வேலியில இஸ்லாமிய வாக்குகள் பிரியும் போது அதெல்லாம் பாஜகவுக்கு அட்வான்டேஜா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஜம்மு அண்ட் காஷ்மீர் சட்டமன்ற தேர்தலில் என்ன நடக்க போகுது, India allaince ஆட்சிக்கு வர போறாங்களா, பாஜக ஆட்சிக்கு வர போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். பதிவோட இறுதியா காங்கிரஸை சேர்ந்த அஜய் மேக்கன் மத்திய அமைச்சர் ரவனீத் சிங் பிட்டுக்கு எதிராக போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. Rahul Gandhi சீக்கியர்கள் குறித்து பேசின பேச்சு சரியா தவறா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த ஆடியில வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமைகளும் நம்ம எந்த மாதிரி ஒரு பூஜை முறைகளை கடைபிடிக்கணும்?
ஒரு மனிதன் ஆலயத்துல போயிட்டு பரிகார பூஜை செய்வதை காட்டிலும் ஒரு வீட்டுல ஒரு பெண் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் சுக்கிரனுக்கு நாம் செய்யக்கூடிய சிறந்த பரிகாரமாகவே இருக்கிறது. பூச நட்சத்திரம் என்பது தாமரையை குறிக்கக்கூடியது.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.